ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறதான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் கொடுத்திருக்கிறதான ஒரு அருமையான வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். ஒன்று கொரிந்தியர் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது திருவசனம். கர்த்தர் ஆயத்தம் பண்ணினதை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, மனித இருதயத்துக்கும் எழவும் இல்லை, ஆவியானவரே அதை செய்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தாயே, தகப்பனே, பிரியமான தம்பி தங்கையே, எனக்கு அருமையான சகோதரனே, உனக்காக ஆண்டவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் ஏராளமாக இருக்கிறது. அதை இன்றைக்கு கொடுக்க போகிறார், இன்றைக்கு கொடுக்க போகிறார். அது உங்களால் என்னால் அதை புரிந்து கொள்ள முடியாது. மனிதனுடைய எண்ணத்தினால் அதை புரிந்து கொள்ள முடியாது. ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதம் கண்களுக்கு தெரிவதில்லை, உலக கண்களுக்கு, உலகத்தின் காதுகளுக்கு எட்ட முடியாது. ஏனென்று சொன்னால் அவர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை ஐஸ்வர்யங்களையும் தன்னுடைய பிள்ளைகளுக்காய் வைத்திருக்கிறவர். யோசேப்புக்காய் ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருந்தார். யோசேப்பை தன் சொந்த சகோதரர்கள் தள்ளினார்கள். ஆனால் அவரோ அவரோ உயர்த்தி ஆசீர்வதிக்கும்படியா ஒரு விசேஷித்த ஆசீர்வாதத்தை வைத்திருந்தார். ஒரு விசேஷித்த ஆசீர்வாதத்தை வைத்த யோசேப்புக்கு மாத்திரமல்ல, அவன் குடும்பத்திற்கு மாத்திரமல்ல, அந்த முழு தேசத்திற்கும் அவனை அதிபதியாய் ஆக்கி அவன் மேலே ஆசீர்வாதத்தை வைத்து அந்த இடம் முழுவதையும் ஆசீர்வாதத்தினால் நிரப்பினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோசேப்பின் தேவன் உங்களையும் உயர்த்த சித்தம் வைத்திருக்கிறார். உங்களுக்கென்று விசேஷித்த ஆசீர்வாதங்களை அருள்நாதர் இயேசு வைத்திருக்கிறார். இன்றைக்கு அவர் கொடுக்க போகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள் எனக்கு அருமையானவர்களே. அவர் ஆயத்தம் செய்து விட்டார். விசுவாசியுங்கள். யோசேப்புக்கு எங்கே போகிறேன்னு தெரியாது, இந்த இடத்துக்கு கொண்டு போகிறாங்கன்னு தெரியாது. எப்படி பார்த்திருப்பான்? அண்ணமாரெல்லாம் பரிதாபமாய் பார்த்திருப்பான். ஆனால் ஒன்று மாத்திரம் அவனுக்கு தெரியும், அவன் வாய் கூட திறவாதபடி இருந்தான். ஒன்று மாத்திரம் அவனுக்கு தெரியும், ஆண்டவராகிய கடவுள் என் மீது ஒரு விசேஷித்த ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். எனக்கென்று ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற இடத்திற்கு என்னை கொண்டு போய் சேர்த்து எனக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பா. கொண்டு போய் சேர்த்ததோ அடிமையாக, ஆனால் இருந்ததோ ஆளுநரான ஒரு ஆசீர்வாதம். பாருங்கள் எனக்கு அருமையானவர்களே, இவர்களெல்லாம் அடிமையாயிட்டு விட்டோம் என்று நினைத்தார்கள். அண்ணன்மார் பத்து பேரும் சேர்ந்து இருபது வெள்ளிக்காசிற்கு வித்திருக்கிறார்கள். ஒரு ஆளுக்கு ரெண்டு வெள்ளிக்காசு கிடைக்கும். ஆனால் ஆண்டவரோ அவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற, ஆண்டவர் ஆயத்தம் பண்ணியிருந்த இடமோ அந்த தேசத்திலே இரண்டாவது அதிபதியாய் ஆண்டவர் அமர பண்ணினார். உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நம்முடைய கண்களால், சொந்த கண்களால் காண முடியாது. ஆவிக்குரிய கண்களாலும் ஆவிக்குரிய நோக்கத்தினால் மாத்திரம் பார்க்க முடியும். நீங்களும் நானும் ஆண்டவரை விசுவாசித்து ஆண்டவருடைய பாதத்திலே நித்தமும் நித்தமும் ஜெபியுங்கள். அவர் நமக்கு தருவார், அவரே தருவார். அந்த நாட்களிலே உங்களை கண்டவர்கள் பார்த்தவர்கள் எல்லோரும் சொல்வார்கள், இதோ கர்த்தர் இவர்களோடு கூட இருக்கிறார், ஆ அவரே ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லும்படியான நாட்கள் வரப்போகிறது. இந்த நாளிலிருந்து அந்த ஆசீர்வாதம் உங்களை தொடரப்போகிறது, உங்கள் சந்ததியை தொடரப்போகிறது, உங்கள் கணவர் மனைவி பிள்ளைகளை தொடரப்போகிறது, உங்கள் பிள்ளைகளையும் குடும்பத்தையும் தொடரப்போகிறது. அந்த ஆசீர்வாதத்துக்காய் ஆண்டவரை நோக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கே அவர் கொடுப்பார். அது கண்களுக்கு தெரியாது, காதுகளுக்கு எட்டாது, மனிதன் இருதயத்திலும் தெரியாதாம். வேதம் சொல்கிறது, அந்த ஆவியானவரே அதை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவரே உங்களுக்கு செய்ய வந்திருக்கிறார். உங்கள் குடும்பத்துக்குள்ளாய் வந்திருக்கிறார், உங்கள் குடியிருப்புக்குள்ளாய் வந்திருக்கிறார், நீங்கள் பணி செய்கிற இடத்துக்குள்ளாய் வந்திருக்கிறார். ஜெபிப்போமா? ஆசீர்வாதம் தருகிற அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட வேளைக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த தேவனுடைய வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு இருதயத்திலும் நீர் வைத்து ஆயத்தம் பண்ணின ஒவ்வொரு ஆசீர்வாதங்களையும் அவர்கள் காணும்படியா பெற்றுக்கொள்ளும்படியா அவர்கள் கரங்களில் கொடுப்பீராக. நீர் அப்படியே செய்வதற்காய் நன்றி தகப்பனே. கண்ணீரோடு வேதனையோடு கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உம்முடைய ஆசீர்வாதத்தை நீர் கொடுத்ததற்காய் நன்றி. ஆசீர்வதியும் ஆளுகை செய்யும். இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.